எங்களுக்கு ரெண்டு கிலோ மிளகாயில வண்டி போட்டு தாங்கண்டா ரெண்டு கிலோ மிளகாயில போட்டு தருவோம். பத்து கிலோவில் போடணுண்டாலும் பத்து கிலோவில் போட்டு தருவோம். போயிட்டு நான் எதிர்பார்க்கல இப்படி ரூபாய்க்கு முட்டியா வருமென்று சொல்லி. அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா. நீங்கள் அவ ஊர் ஏஞ்சல். நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா பருத்துறைக்கு நிற்கிறோம்.
மனசு
அப்போ ஆ பருத்துறையில் நிற்கிறோம். நாங்கள் வந்து நெல்லியடி தான் போகிறதுன்னு பிளான் பண்ணி போனது. அனுவக்கா மலுவலன்னு சொல்லி போனாடி என்னையும் அவைகளோட வேற சொல்லி கூப்பிட்டு நாடி போனாங்க. நாங்கள் நேற்று அந்த வடக வீடியோ போட்டுனாங்க தானே, அதில் வந்து பச்சை மிளகாயும் பற்றி போட்டு நாங்கள். அப்போ பச்சை மிளகாய் வீடியோ பார்த்தோம்னா மக்கள் எங்களை கேட்டது பச்சை மிளகாய் வந்து எங்களை செஞ்சு தர சொல்லி பத்து கிலோ மிளகாய் வந்து செஞ்சு தர சொல்லி. அப்போ நாங்கள் பத்து கிலோவும் வந்து பஸ்ஸில் கொண்டு வர்றது கஷ்டம் தானே அனுவக்கா போய்க்குள்ள என்னையும் கேட்டவா வா போவோம்னு சொல்லி. அப்போ நாங்கள் வந்து சேர்ந்து போனாங்கள். போய் அங்கே நெல்லியடியில் அவைய அலுவல் சரி வராண்டு பருத்துறைக்கு வந்துட்டோம். பருத்துறைக்கு வந்தோன்னா இதில் வெளியால் நானும் ஏஞ்சலும் இருக்கிறோம் என்ன. இனி திருப்பி நெல்லியடி போய் எங்கண்ட மிளகாய் எடுத்துக்கொண்டு அப்படியே வீட்டை போகிறோம். அதை போய்க்கு அப்புறம் பார்ப்போம் என்ன. காய் சொல்லுங்க. ஆ அவ சரியான வெக்கம் என்ன. ஆ ஏஞ்சல் ஒரு காய் சொல்லி விடுங்க.
என்ன பண்ணுறது பின்னுக்கு நிக்கிற.
அவ வந்து பின்னுக்கு நிக்கிறான். அவன் அப்பாண்ட சீட்டுல போய் இருந்துட்டா. சரியா ஏஞ்சல் சிரிப்புக்கு தான் வந்து காசு என்ன. ஆ
வேண்டாம்.
சரியா சரி நிப்பாட்டிட்டேன் வாங்க. நிப்பாட்டிட்டேன், நான் சும்மா பிடிச்சுன்னு இருக்கேன். சரி, நாங்கள் இன்றைக்கு போன காரியம் வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல் ஆயிட்டு. நான் வந்து இன்றைக்கு பஸ்ஸில் தான் போகிறேன்னு இருந்தது. பிறகு அனுவக்கா அவை எல்லாரும் போகிறோன்னு சொல்லி நெல்லியடி போகிறோன்னு சொன்ன நாடு அவையோடைய கார்லேயே போனது. போனது சுகமாக போயிட்டு நான் எதிர்பார்க்கல இப்படி ரூபாய்க்கு முட்டியா வருமென்று சொல்லி. அங்கே எங்கண்ட அண்ணாண்ட கடையில் தான் எடுத்து நாங்கள், சிவா அண்ணாண்ட கடையில். அது வந்து இங்கேருந்து போயிட்டு பிறகு அவை இல்லைன்னு சொல்லிட்டு பிறகு பருத்துறைக்கு திரும்பி வந்து திரும்பி போனாடு நல்ல லேட்டாக போயிட்டு. அப்போ நாங்கள் எங்களோட சிவா அண்ணாவோட கதைச்ச ஒரு வீடியோ எடுக்கல, சந்தையும் காட்ட இல்லை தெரியும் தானே நெல்லியடி சந்தை. அங்கே போய் கதைக்கெல்லாம் அவர் என்ன நினைச்சாரோ தெரியாது. நேரம் போயிட்டு நல்லா நேரம் போயிட்டு. அப்போ நாங்கள் போய் காசை கொடுத்துட்டு பச்சை மிளகாய் தூக்கி கொண்டு வந்தது தான் இந்த வீடியோ. அனுவ அனுவக்காயும் வீடியோவுக்கு வரையில அவை தங்கண்ட அலுவலான நடி நான் எடுக்கல, ஏஞ்சலோட சேர்ந்து எடுத்தது. நீங்கள் பாருங்க, பிடிச்சிருந்தா எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. எங்கண்ட மிளகாய் பிடிச்சிருந்தா.
பத்து கிலோ மிளகாய் வந்து இன்றைக்கு வேணுனாங்கள். நேற்றைக்கு ரெண்டு கிலோ மிளகாயில் வந்து நாங்கள் செய்து காட்டினாங்கள். இப்போ நாங்கள் வந்து செய்முறையை பார்ப்போம் இப்படி செய்கிறேன்னு சொல்லி. அப்போ மோர் மிளகாய்க்கு தேவையான பொருட்களை இது வந்து பச்சை மிளகாய் ரெண்டு கிலோ எடுத்து வச்சுக்கிட்டு, அப்படியே அதுக்கு தேவையான அளவு தயிர் இருநூற்றம்பது மில்லி லிட்டர் தயிர் டப்பா ஒன்று வேண்டி வச்சிருக்கு. இது உப்பு வந்து தூள் உப்பு வேண்டாங்க. இதில் வந்து மூன்றில் ஒரு பங்கு தான் போட போகிறோம் இந்த உப்புக்கு. நாங்கள் முதலாவதாக இந்த இதை கழுவுவோம். பச்சை மிளகாய் இருக்கா கழுவி போட்டு தண்ணியும் எடுத்து வச்சிருக்கிறோம். தண்ணி போட்டு கவலையாக கழுவி எடுப்போம். இதே விட பெரிய மிளகாயும் பாடுறது நான் போன நேரம் எனக்கு கிடைச்சது இந்த மிளகாய்.
இல்லை, இதான் நல்லா இருக்கும்.
ம் கேரமாக இருக்குங்க.
கேரம் கேரமாக இருக்கு. பெரிய கணக்காக வச்சு பாவிக்கலாம்.
ஓ வரிய கணக்காக வச்சு பாய்க்கலாம். சரி, நாங்கள் வந்து இந்த மிளகாயை வந்து கழுவி போட்டு இந்த பேப்பரில் போடுவோம். தண்ணி பக்கம் எடுக்கிறோம். தண்ணி பிரச்சனை இல்லை. தண்ணி போட்டால் அந்த உப்பும் தயிரும் சேரைக்குள்ள நிறைய தண்ணி இதாக போயிடும். நல்ல இதமாக இருக்குது. கை கட்டியே காமிச்சுப்பிடலாங்க விஷயம் என்ன.
தெரியாது குத்துறான்.
சரி, நாங்கள் இந்த மிளகாயை வந்து இங்கே எப்படி தான் குத்துறோம் கிட்ட வச்சு காட்டுங்க. ம் இப்படி சின்ன நாள் வெட்டு போட்டு போட்டால் சரி. அந்த உப்பும் தயிரும் போய் இதுக்கு ஊறி நல்ல ஒரு சுவையை தரும். காஞ்சி முடியும். வெள்ளிக்கிழமை விரதத்துக்கெல்லாம் சூப்பராக அப்படியே சாப்பிடலாம். கடையில் வேண்டி செய்கிற வாங்கி சாப்பிட்ற பார்க்க நாங்களே செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும். சரி, இப்படி எல்லாத்தையும் குத்திட்டு மிச்சத்தை பார்ப்போமே. சரி, நாங்கள் வந்து பச்சை மிளகாய் வந்து குத்தி எடுத்தாச்சு. அது தெரியாது குத்தினது எப்படின்னு சொல்லி குத்தினா காட்டினாங்க தானே. இப்போ நாங்கள் இந்த தயிரை இருக்க போடுவோம். நீ வந்து இந்த உப்புல வந்து போட போகிறோம். மூன்றில் ஒரு பங்கு உப்பு.
நம்.
அப்பா அப்படியே பிணைந்து விடுவோமா? ம் தயிர் சேராத.
உங்களுக்கு தேவைன்னு சொல்லி சொன்னால் கிலோ கணக்குலையும் நாங்கள் போட்டு தருவோம். இப்போ எங்களுக்கு ரெண்டு கிலோ மிளகாயில வேண்டி போட்டு தாங்கண்டா ரெண்டு கிலோ மிளகாயில போட்டு தருவோம். பத்து கிலோவில் போடணுண்டாலும் பத்து கிலோவில் போட்டு தருவோம். விரும்பினாக்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. நாங்கள் வந்து நம்பர் போட்டிருக்கோம். இது தெரியுமா? நாங்கள் நம்பர் போட்டிருக்கிறோம், அந்த இதில் பார்த்து தொடர்பு கொள்ளுங்க. அப்படி நேற்று வடகமும் தேவையான அகலங்களை தொடர்பு கொள்ளுங்க. சரி, இப்போ வந்து இந்த மிளகாய் வந்து நாங்கள் பதப்படுத்தியாச்சு. இனி இதை காய விட வேணும். காய விட்டு எடுத்து தான் நாங்கள் சாப்பிட்றது, பொரித்து சாப்பிட்றது. இது வந்து ஒரு நாள் அப்படியே ஊற விட வேண்டும். இன்றைக்கு இப்போ நாங்கள் பின்னேற கையாக தானே இதை போட்டு நாங்கள் இரவு ஃபுல்லாக அப்படியே இதை ஊற விட்டுட்டு நாளைக்கு மத்தியானம் வெயிலில் போட போகிறோம். போடக்குள்ளே அப்படி உங்களை காட்டுறோம். சரி, நாங்கள் வந்து நேற்று குத்தின மிளகாயை வந்து காய விட்டு கிடக்குது. காலமையே காய விட்டாச்சு. நான் இப்போ பின்னேரம் தான் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். எப்படி காஞ்சி வந்துட்டு ஒரு நாள்ல இருந்து பாருங்க, அவ்வளோ வெயில் இருக்குது. அப்படியே எங்கண்ட வடகத்தையும் வந்து பெட்டியில் போட்டு காய வச்சிருக்கிறோம். அது இன்னும் ஒரு வெயிலில் போட வேணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் மொத்தமாக தட்டுன நாடு. எங்கண்ட பச்சை மிளகாய் வந்து நாங்கள் போட்ட விதங்கள் செய்முறைகள் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னொரு செய்முறையிலும் செய்கிறது, இதை வந்து உப்பு போட்டு அவிச்சு போட்டு காய விடுறதாம். நாங்கள் வந்து அது பெருசாக செய்கிற இல்லை, இந்த தயிர் போட்டு செய்கிறதான இல்லை டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான ஆட்கள் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. உங்களை பச்சை மிளகாய் வேணும்னு சொல்லி சொன்னேன், பச்சை மிளகாய் இதாண்டி காஞ்ச மிளகாய் தேவைன்னு சொல்லி சொன்னால் எங்களை கால் பண்ணுங்க. நாங்கள் எங்கள் நம்பரை போட்டு விடுறோம். உங்களுக்கு நாங்கள் கிலோ கணக்காகவோ இல்லை பேக்கெட் கணக்காகவோ இப்போ ஐம்பது இரநூறு அப்படி கேட்குறான் ஆட்கள், அப்படி வேணுமென்றாலும் தருவோம். கிலோ கணக்கு இப்போ ஒரு கிலோ பச்சை மிளகாய் எங்களை போட்டு தாங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அப்படியும் போட்டு தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். நீங்கள் எங்கள்கிட்ட செய்முறையை பார்த்து உங்களை பிடிச்சி கொண்டு எங்களோட தொடர்பு கொள்ளுங்க, நாங்கள் உங்களுக்கு செஞ்சு தருவோம்.
நான் நெல்லியடியில் போய் பச்சை மிளகாய் வேண்டி கொண்டு வந்தோடனே கொண்டு வந்தோடனே அம்மா வந்து எல்லாம் பரத்தி நிலத்தில் போட்டுட்டு அம்மா குத்தி கொண்டு இருக்கிறா. நானுமே வந்து சேர்ந்து குத்தத்தான் போகிறேன். இந்த பத்து கிலோ ஒரு ஆள் தனியாக குத்த கஷ்டம்தானே. இந்த பச்சை மிளகாய்க்கு வந்து தயிர் உப்பு எல்லாம் போட்டு காய விட்டுட்டு அதை இப்போ காய விட்டு நல்ல பதமான நிலைக்கு வந்தோடனே பொரித்து சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். நாங்கள் ஒவ்வொரு முறையும் செய்கிறது தான். ஆனால் இந்த முறை வந்து செஞ்சு விற்கிற பிளானில் இருக்கிறோம். நாங்கள் நார்மலாக செஞ்சு எங்களுக்கு தேவையான அளவு செஞ்சுட்டு எங்களை மாமாவைக்கு கொடுத்து அப்படி சாப்பிட்றது. இந்த முறை நாங்கள் சும்மா செஞ்சு கொஞ்சம் விற்போம்னு சொல்லி ஒரு பிளான் ஒன்று வந்துச்சு. பின்ன அதை இதில் உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். உங்களுக்கு பிடிச்சா எங்களோட தொடர்பு கொண்டு எங்கள்கிட்ட நீங்கள் வேண்டலாம்.
இதோட எங்கள்ட காணொலியை முடித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு இதை பார்த்து பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை எங்களை தெரிவிங்கோ. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, பாய்.